அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11ஆம் வகுப்பு தமிழில் இயல் 3ல் மொழியை ஆள்வோம் பகுதி. ஏற்கனவே நம்ம பலவுள் தெரியலை சிறுவினா குருவினா நெடுவினாக்கான விடை போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்குங்க. இப்போ மொழியை ஆள்வோம் பகுதியில் பாருங்கள், நமக்கு சான்றோர் சரித்திரம் பற்றி கொடுத்துருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து இதுக்கு கீழே நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே 3 கொடுத்துருக்காங்க பாருங்கள். குமரனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? என் வீட்டிற்கு வருகை தாருங்கள். என் வீட்டிற்கு பக்கத்து வீடு தான் குமரனது வீடு. இது எப்படி நம்ம வல்லின மெய்களை இட்டும் இதில் இருக்கிறத நீக்கியும் சரியாக எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ குமரனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? என் வீட்டிற்கு வருகை தாருங்கள். என் வீட்டிற்கு பக்கத்து வீடு தான் குமரனது வீடு. இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். குமரனை பற்றி இதில் இப் இத் அப்படின்னு வல்லினமை இருக்குது. அடுத்து வீட்டிற்கு இந்த இடத்துல இப்பு, இதை சேர்த்து நம்ம எழுதணும் இந்த மாதிரி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது, அனைத்து துறைகளிலும் ஆண்களைப் போலவே பெண்களும் அரசு பணியை பெற வேண்டும். இதில் பாருங்கள், அனைத்து துறைகளிலும் ஆண்களை இந்த இடத்துல இப் அப்படிங்கிற எழுத்தும் இங்கே போலவே அப்படின்றிருக்க அந்த இப் எழுத்தை நம்ம நீக்கிடணும். சரியா? அடுத்து அரசு இந்த இடத்துல இப்பு சேர்த்து எழுதணும். வல்லினமையை பணியை கிட்ட இப்பு அப்படிங்கிற வல்லினமையை சேர்த்து எழுதணும். இந்த மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து கல்வி கேள்விகளில் சிறந்தவர் நன்மை தீமைகளை புரிந்து பேசுவார். இதில் கல்வி கேள்விகளில் சிறந்தவர் நன்மை இத்து வந்திருக்கு. அந்த இத்தை நீக்கிட்டு நன்மைன்னு எழுதணும். தீமைகளில் இப்பு வல்லினமையை நம்ம சேர்த்து எழுதணும். சரியா? அடுத்து தமிழர் ஆற்று தண்ணீரை தேக்கி சேமித்து கால்வாய் வெட்டி பாசனம் செய்தனர். இதில் பார்த்தோம் அப்படின்னா தமிழர் ஆற்று இந்த இடத்துல இத்து தண்ணீரை இங்கே இத்து. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தேக்கி இந்த இடத்துல இச் சேமித்து இக்கு இந்த வல்லினமை எழுத்துல இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். அடுத்து வெட்டி அப்படின்றது இப்போ வெட்டி பாசனம் செய்தனர். தேக்கி தண்ணீரை தேக்கி சேமித்து கால்வாய் வெட்டி ஆனால் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆற்று தண்ணீரை தேக்கி சேமித்து கால்வாய் வெட்டி பாசனம் செய்தனர். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து சான்றோர் மிகுந்த பொறுப்புடன் சிறப்பான சேவை புரிந்து கொள்கையை நிலைநாட்டை செய்தனர் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா மிகுந்த இன்னைக்கு இப்பு வராதுமா அந்த இடத்துல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சேவை இங்கே இப்பு வராது, இதை நீக்கி தான் இங்கே எழுதியிருக்கு. நிலைநாட்ட இந்த இடத்துல இச்சு சேர்த்து எழுதணும். சரி, அந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழாக்கம் தருக. இதில் 5 கேட்டிருந்தாங்க, 5க்கு விடை பார்த்தாச்சு. தமிழாக்கம் தருகலையும் 5 இருக்குது. இதற்கான விடை பார்க்கலாம்.
அதாவது education is the most powerful weapon which you can use to change the வேர்ல்டுன்னு இருக்குது. இதை எப்படி எழுதலாம் தமிழில் பார்த்தோம் அப்படின்னா, கல்வி வலிமையான ஆயுதம், அதை கொண்டு உலகை மாற்றலாம். அடுத்து looking at beauty in the world in the first step of purifying the mind. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, உலகத்தில் உள்ள இயற்கை அழகை ரசிப்பது மனதை தூய்மைப்படுத்துவதற்கான முதல் படியாகும். அடுத்து culture does not make people, people make culture. இது வந்து கலாச்சாரம் மக்களை உருவாக்குவதில்லை, மக்களே கலாச்சாரத்தை உருவாக்குகிறார்கள். அடுத்து people without the knowledge of their past history and culture are like trees without roots. இது எப்படி எழுதலாம்னா, தங்களுடைய கடந்த கால வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் அறிந்திராத மனிதர்கள் வேர்கள் இல்லாத மரங்களை போன்றவர்கள். அடுத்து a nation's culture resides in the hearts and in the soul of its people. இது வந்து ஒரு நாட்டின் கலாச்சாரம் அந்நாட்டு மக்களின் இதயங்களிலும் ஆன்மாவிலும் வாழ்கிறது. அடுத்து பார்க்கலாமா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கீழ்காணும் செய்தியை படித்து அறிவிப்பு பதாகை ஒன்று உருவாக்குக. அதாவது தமிழ் பண்பாட்டு கருத்தரங்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நல்லா படித்து பார்த்துக்குங்க. படித்து பார்த்துட்டு எப்படி ஒரு அறிவிப்பு பதாகையை உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி தமிழ் பண்பாட்டு கருத்தரங்குன்னு போட்டு மதுரை ஜனவரி 13, நாள் வந்து ஜனவரி 13, நடைபெறவிடம் மதுரை தெப்பக்குளம் அருகில் பாரதி கலைக்கூட அரங்கம். தலைப்பு வந்து பண்பாடுகளால் வாழும் தமிழர். சிறப்புரை ஆற்றுபவர் சமூக ஆர்வலரும் கவிஞருமான அன்பரசி. அடுத்து கருத்தரங்கின் இறுதி பகுதியாக கலந்துரையாடலும் நடைபெறுகிறது. விருப்பமுள்ள சமூக ஆர்வலர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். இப்படிக்கு இனிய சிறகுகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர். இந்த மாதிரி நம்ம அறிவிப்பு பதாகையை உருவாக்கலாம். அடுத்து பாருங்க, மொழியோடு விளையாடு பகுதியில் கட்டுரை கேட்டிருக்காங்க. அதாவது பண்பாட்டை பாதுகாப்போம் பகுத்தறிவை போற்றுவோம் என்னும் பொருள்பட ஒரு பக்க அளவில் கட்டுரை எழுதுக. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது முதல்ல குறிப்பு சட்டங்கள் எழுதிக்கிங்க. முன்னுரை, திருவிழாக்கள், உணவு பழக்கம், கட்டிடக்கலைகள், பெண் முன்னேற்ற முடிவுரை. இந்த மாதிரி குறிப்பு சட்டங்கள் எழுதிட்டு முன்னுரை எழுதிக்கலாம். பண்பட்ட மனமும் பகுத்தறிவு விரிவும் கொண்ட மக்களால் மட்டுமே நாடும் நாட்டு மக்களும் முன்னேற்றம் அடைய முடியும். அடுத்து திருவிழாக்கள். மனிதனின் மனதையும் இருப்பிடத்தையும் தூய்மைப்படுத்துவதே திருவிழாவின் பயனாகும். திருவிழாக்களின் மூலம் நம் முன்னோர்களின் செயல்பாட்டிற்கான முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. அடுத்து உணவு பழக்க வழக்கம். தமிழர்களின் உணவு பழக்கமானது நோய் தடுக்கும் முறையாகும். உணவே மருந்து என்ற கொள்கையின் அடிப்படையில் அமைந்த உணவு பழக்கமானது இயற்கையோடு இயைந்த வாழ்வை உறுதிப்படுத்துகிறது. சிறுதானியங்கள், காய்கறிகள், பழங்கள், கிழங்குகள், கீரைகள் முதலியவற்றை அவித்தல், வேக வைத்தல், கடைதல் போன்ற முறைகளில் உடலுக்கு கேடில்லா வகையில் சமைக்கப்படுகிறது. அடுத்து கட்டிடக்கலைகள். ஒரு நாட்டின் கட்டிடக்கலை என்பது அந்நாட்டின் பாரம்பரியத்தையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தி நிற்கின்றது. அரண்மனைகளும் ஆலயங்களும் கல்வி கற்கும் இடங்களாகவும் கலை நிகழ்வு நடக்கும் இடங்களாகவும் இயற்கை சீற்றங்களின் போது மக்களை பாதுகாக்கும் இடங்களாகவும் விளங்குகின்றது. அடுத்து பெண் முன்னேற்றம். பெண் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றமாகும். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார் என்ற பாரதியாரின் வரிகளுக்கேற்ப பெண்ணுக்கு உரிய இடம் பகுத்தறிவு மூலமே வழங்கப்பட்டது.
அடுத்து முடிவுரை. பண்பாடும் பகுத்தறிவும் ஒன்றோடொன்று இணையும் பொழுது பல புதிய வழிமுறைகளும் புதிய படைப்புகளும் தெளிந்த நீரோடை போன்று மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும். பகுத்தறிவின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது தமிழரின் பண்பாடு ஆகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, உடன்பட்டும் மறுத்து பேசுக. உடன்பட்டும் பேசணும், மறுத்தும் பேசணும். அதாவது ஆங்கிலேயர் வருகை உடன்படல் இங்கே கொடுத்துருக்காங்க, ஆங்கிலேயர் வருகை மறுத்தல், இந்த இரண்டு முறைகளும் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம பேசணும். அடுத்து வந்து மேலும் வந்து தொழில்நுட்பத்தால் விளைந்தது வளர்ச்சியே வீழ்ச்சியே, தற்போதைய உணவு முறை நல்வாழ்வை வளர்க்கிறது குறைகிறது, தமிழர்கள் பண்பாட்டை தக்க வைத்திருக்கிறார்கள் அல்லது தள்ளி வைத்திருக்கிறார்கள் ஆகிய தலைப்புகளில் பேசவும் எழுதவும் செய்கின்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது இங்கே பாருங்க, ஆங்கிலேயர் வருகை உடன்படல் மறுத்தல் இந்த மாதிரி எழுதிக்கலாம். அங்கே இருக்கிறத அதே மாதிரி தான் எழுதணும், ஆனால் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு, அவ்வளோதான், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி எழுதிக்கிட்டு அடுத்து தொழில்நுட்பத்தால் விளைந்தது வளர்ச்சியே வீழ்ச்சியே. இதில் வளர்ச்சியின் தலைப்பில் இங்கே இருக்க விடை கொடுத்துருக்கேன், இதை பார்த்துக்குங்க. மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை பாயிண்ட் இருக்குன்னா 1 2 3 4 பாயிண்ட் இருக்குது. இதை அப்படியே எழுதிக்கலாம் வளர்ச்சியேங்கிறத போட்டு. அடுத்து வீழ்ச்சியே, வீழ்ச்சியேன்னு தலைப்பு போட்டுட்டு அதில் வந்து 3 வரி 3 பாயிண்ட் இருக்குது. இந்த 3 பாயிண்ட் எழுதிட்டு இவ்வகையில் பார்த்தால் தொழில்நுட்பத்தால் விளைந்தது வீழ்ச்சியே இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? அடுத்து தற்போதைய உணவு முறை நல்வாழ்வை வளர்க்கிறது அல்லது குறைக்கிறது. இதில் நல்வாழ்வை வளர்க்கிறதுன்னு தலைப்பு போட்டுட்டு கீழே இருக்கிறது பாயிண்ட் பாருங்கள், எத்தனை பாயிண்ட் இருக்குது? 1 2 3 4 5 5 பாயிண்ட் இருக்குது. இது அப்படியே எழுதிக்கலாம். இத்தகைய உணவு முறை நல்வாழ்வை வளர்க்கிறது என்றே கூறலாம், இந்த மாதிரி. சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்வாழ்வை குறைக்கிறது. இதில் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை பாயிண்ட் இருக்குது? 1 2 3 4 5 6 பாயிண்ட் இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிங்க. சரியா? அடுத்து தமிழர்கள் பண்பாட்டை தக்க வைத்திருக்கிறார்கள் அல்லது தள்ளி வைத்திருக்கிறார்கள் ஆகிய தலைப்புகளில் பேசவும் எழுதவும் செய்கின்றிருக்கு. தக்க வைத்திருக்கிறார்களுக்கு வந்து இங்கே இருக்குது பாருங்கள், மொத்தம் 1 2 3 பாயிண்ட் இருக்குது. இது ஃபுல்லாகவே அப்படியே காப்பி பண்ணிக்கிங்க. சரியா? அடுத்து தள்ளி வைத்திருக்கிறார்கள், தள்ளி வைத்திருக்கிறார்கள் இங்கே ஒரு 4 பாயிண்ட் இருக்குது. இதை வரல எழுதிட்டு இவற்றையெல்லாம் பார்க்கும்பொழுது தமிழர்கள் பண்பாட்டினை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரிய ஒன்றாகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.